கோர்த்து உன்னோடு போ ஏங்குதே தினம் உயிர் வாழ்ந்து கண்மூடி வா பாயுதே ஐயோ தடுமா.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ஒரு 3D lyrical type நீங்கள் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் எப்படி மேக் வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த முடிஞ்ச டீட்டெயில் நம்ம வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இந்த ரேட் பண்ண alight motion application தேவை. இதுக்கான ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. உங்கள்கிட்ட ஆப் எல்லாம் ஃபஸ்ட் ஆப் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் இல்லைனா டெலிகிராம் சேனலில் வந்து டாப்பில் வந்து பின் பண்ணி வச்சிருப்பாருங்க. அதில் கூட நீங்கள் வந்து ஆப் வந்து டவுன்லோட் வந்து பண்ணிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கே பார்த்தா ஆப் ஓப்பன் பண்ணால் கே பார்த்தா க்ரீன் பர்சன் வரல கே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் மார்க்ஸும் ஒரு ஷேர் பர்சன் ஒரு 2% மட்டும் யூஸ் பண்ணால் வந்து மேக் வந்து பண்ணிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. அதே மாதிரி இந்த 2% லிங்க் இருக்காது, ஃபாண்ட்டுக்கான எந்த லிங்க்கும் இருக்காது. எல்லாமே ஒரே ஒரு பேஜில் வந்து கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் நீங்கள் அந்த பேஜை நீங்கள் ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வந்து கொடுத்துருப்பேன். ஆல்ரெடி நீங்கள் வந்து டெய்லியும் வாட்ச் பண்ணலாம் இருந்தால் உங்களுக்கு வந்து தெரியும் ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஃபைன் பண்ணிட்டு புக் மார்க் பர்சன் வந்து புக் மார்க் ஷேர் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்கள். இல்லை நியூ வரேன்னா நீங்கள் வந்து வீடியோ வந்து செக் பண்ணிவிட்டு 2 ப்ராஜெக்ட்டையும் ஃபாண்ட்டுக்கான லிங்க்கும் ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கே ஸ்க்ரோல் பண்ணேன். கே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர், நெக்ஸ்ட் ஒரு ரவுண்டட் ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஷேப்க்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு சம் ஸ்க்ரோல் பண்ண போனால் இந்த இடத்துல வந்து 2:27 வந்தால் ஒரு லிரிக் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ண போனால் இமேஜுக்கான லேயர் வந்து இது மாதிரி தான் இருக்கும். நான் உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் எப்படி ரீப்ளேஸ் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து ஷோ ஆகணும்னு சொல்லிட்டு நான் வந்து எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருப்பேன். ஆனால் நீங்கள் இம்போர்ட் பண்ணால் ஒன்லி இந்த கலரில் தான் உங்களுக்கு வந்து இது மாதிரி எம்டி இமேஜ் தான் வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நீங்கள் இது மாதிரி இமேஜ் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து பிக் வந்து ரிசல்ட் வந்து இந்த மாதிரி கிடைக்கும். ஓகேங்களா? என்னென்ன ஸ்டெப் பண்ண ஃபுல்லாக ஃபுல் நான் உங்களுக்கு வந்து கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஓகேங்களா? சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கேட்கறதுனா க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் சொல்கிற சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ண. கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா ஒரு ரேஷியோக்கான ஆப்ஷன்லாம் இருக்கும். அதில் பார்த்தா 4:1 ரேஷியோ வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் வந்து ஸ்டோர் பண்ணிச்சிங்களோ ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் வந்து பண்ணிட்டு அங்கே ஆட் பண்ண போகிற பிக்கு செலக்ட் பண்ணிட்டு ரைட் சைடில் பார்த்தா ப்ளஸ் சைன் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. பிக் ரேஷியோ வந்து 4:5 ரேஷியோ வந்து இருந்தால் நீங்கள் வந்து பிக் எதுவும் கிராப் பண்ண தேவையில்ல. அதே பிக்கு அந்த ரேஷியோ வந்து டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா பிக்கு வந்து அவுட்டில் பார்த்தா இந்த மாதிரி பிளாக் வந்துருக்கும். அந்த பிளாக் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து கிராப் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ஒரு ரேஷியோ பார்த்தா 3 டாட் ஒரு சர்க்கிள் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண ஃபிஃப்த் ஃபில் கம்பல்சரி சொல்கிற ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிம்பிளாக இங்கே மேலே பார்த்தா ரிசல்ட் பார்த்தா செட்டிங் மோஸ்ட் ஆப்ஷன் பட்டனுக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு இங்கே பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் PNG சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்கள். இப்போ இந்த இமேஜ் வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி சேவ் ஆப்ஷன் இருக்கும். இப்போ கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து கொடுத்துட்டு பேக் வந்துங்க. இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற பிக்கை ஒவ்வொரு பிக்காக அந்த க்ரீன் கலர் ப்ளஸ் செலக்ட் பண்ணி மீடியா வந்து செலக்ட் பண்ணி ஒரு பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு கரெக்டாக இமேஜ் வந்து கிராப் பண்ணி இந்த கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் PNG வந்து கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க.
ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இங்கே இந்த இடத்துல நான் நெக்ஸ்ட் சொல்கிறேன். ஸ்க்ரோல் பண்ணி போனால் டைம் பார்த்தீங்கன்னா 4 to 14 இருக்குல்ல, அங்கே வந்துருங்க. வந்துட்டு இங்கே நான் கொடுத்துருந்துருக்கல லைனே வந்து இங்கே இந்த கலரில் இமேஜ் வந்து கொடுத்துருப்பேன். அங்கே இருக்க எல்லா லேயருமே எப்படி இந்த இமேஜ் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுற சொல்லிட்டு ஒன் ஸ்டெப்பில் சொல்கிறேன். அதே சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்குவீங்களா. ஃபஸ்ட்டு இந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அந்த நம்பர் மாதிரி போட்டு ஸ்டார்ட் போட்டு ஃப்ரேம் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் எங்கிட்ட இருக்க இமேஜான ஃபோல்டர் வந்து கூட்டு போய்டும். மேலே பார்த்தா ஃபோல்டர் நேம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஏரோ இருக்கும் பாருங்க, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிட்டு பிக்குக்கான லேயர் வந்து நீங்கள் கிராப் பண்ண பிக்கு டாப்பில் ஷோ ஆகும் பாருங்க, அந்த பிக்கு சூஸ் பண்ணிட்டு ரைட் சைடில் பார்த்தா ப்ளஸ் சைன் மாஸ்டர் ஆப்ஷன் click பண்ணினா சிம்பிளாக அந்த பிக்கு பார்த்தா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும் ஓகேங்களா. இதே மாதிரி நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா பிக்குமே ரீப்ளேஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து ஃபைனலாக நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண பிக்கு வந்து ஷோ ஆகும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஒரு லேயர் இருக்கும், மேலே பார்த்தா ஒரு 2 லேயர் இருக்கும். அந்த 2 லேயர் மட்டும் சூஸ் வந்து பண்ணி செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு எப்படின்னா சிம்பிள் தான், சைடில் இந்த கேமரா ஆப்ஷன் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு மேலே லேயர் லைட்டாக கிளிக் பண்ணால் மட்டும் போதும் செலக்ட் ஆகிடும் ஓகேங்களா. இப்போ இந்த லேயர் ஆப்ஷனில் போய்ட்டு காப்பி டு லேயர் வந்து கிளிக் பண்ணி எடுத்துங்க ஓகேங்களா. எடுத்துகிட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணி ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் லேயர் ஆப்ஷன் போய்ட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அந்த லேயர் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணால் ஸ்டார்டிங்கில் ஒரு லேயர் இருக்கும், அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ அந்த ரெக்டாங்கிளுக்கான கண் ஆப்ஷனையும் கேமராக்கான ஐ ஆப்ஷன் வந்து 2 ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ அங்கே ஆட் பண்ண போகிறீங்களா, அந்த பிக் வந்து கிராப் பண்ண பிக்காக இருந்தாலும் சரி, கிராப் பண்ணாத பிக்காக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பிக் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. நான் வந்து கிராப் பண்ணாத பிக் வந்து சூஸ் பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி எல்லா பிக்குமே வந்து 4 தான். அதனால் ஒரு பிக் வந்து சூஸ் பண்ணிட்டு ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் பண்ணிட்டு இங்கே மேலே வந்து 3 ப்ளஸ் சர்க்கிள் கிளிக் பண்ணிட்டு நான் ஃபில் கமிஷன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிடலாம். இப்போ நான் நெக்ஸ்ட் இந்த ஒரே இமேஜ் வந்து நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து கட் பண்ணி எஃபர்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மல்டி இமேஜாக வந்து இந்த இடத்துல வந்து ஆட் வந்து கட் பண்ணிங்க ஓகேங்களா. நான் வந்து ஏன்னா எஃபர்ட் உங்களுக்கு எப்படி ஆட் பண்ண சொல்லி இருந்தப்பனால வந்து ஒரே பிக்காக நான் உங்களுக்கு வந்து கட் பண்ணிடுறேன் ஓகேங்களா. நீங்கள் வந்து மல்டி பிக்காக நீங்கள் வந்து கட் பண்ணிங்க ஓகேங்களா. அதே மாதிரி லிரிக் இருக்கிற இடத்துல இது மாதிரி வந்து இமேஜ் வந்து இருக்காமல் கட் பண்ணிங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இது மாதிரி பிக் இது மாதிரி ஆட் பண்ணிட்டுருப்பீங்க. இந்த கீழே வந்து 2 லேயருக்கு லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருங்க. கேமரா லேயரும் அந்த ஷேப்புக்கான கலர் டோனுக்கான லேயரும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து இப்போ நீங்கள் ஆல்ரெடி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துருந்தாச்சு. இப்போ நீங்கள் ஆட் பண்ணிங்களா அந்த பிக்கு மட்டும் லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் வந்து பண்ணுங்க. ஃபுல்லாக எல்லா லேயருமே லைட்டாக ஒன் கிளிக் பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு ஒன் செலக்ட் வந்து பண்ணிட்டு நெக்ஸ்ட் லேயர் வந்து லைட்டாக கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போயிட்டு சேம் அந்த பேஸ்ட் ரைட் பக்கம் ஸ்மால் லேயரில் அந்த யாரோ வந்து கிளிக் பண்ணிங்க. கரெக்டாக அந்த யாரோ கிளிக் பண்ணிவிட்டு இந்த கலர் ஆப்ஷனையும் டைம் ஆப்ஷனையும் ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த 2 ஆப்ஷன் ஒயிட்டில் மட்டும் சேஞ்ச் வந்து பண்ணிவிட்டு கீழே பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் பர்ஃபெக்டாக அந்த இமேஜுக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகிடும் ஓகேங்களா. நீங்கள் மல்டி இமேஜஸ் பண்ண சொல்ல உங்களுக்கு இமேஜ் வந்து கலர் இமேஜ் வந்து மாறது வந்து ஷோ ஆகும். ஒரே பிக்காக இருக்காச்சு உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து ஷோ ஆகும் ஓகேங்களா. இது மாதிரி வந்து எஃபெக்ட் மட்டும் ஆட் வந்து பண்ணிவிட்டு மேலே அந்த கேமராக்கான 3 ஐ ஆப்ஷன் ஆஃப் இருந்துச்சு அதை வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டோடனே நீங்கள் வந்து எடிட் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கல. இப்போ நம்ம லிரிக்கான வந்து பிளேஸ் வந்து கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக வந்து செட் வந்து பண்ண போகிறோம். என்னென்ன பண்ண சொல்லிட்டு கிளியராக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். கீழே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா லிரிக்கான குரூப் லிரிக்கான 2 2 லேயராக வந்து கொடுத்துருப்பேன். இந்த 2 2 லேயர் லிரிக் இருக்குல்ல, இந்த லேயர் வந்து 2 எந்தெந்த 2 லிரிக் லேயரோ அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே தான் குரூப் ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி குரூப்பில் போட்டுங்க, ஓகேங்களா. குரூப்பில் போட்டு இந்த லிரிக்னா இந்த எண்டுக்கு வந்து போயிடுங்க. போயிட்டு அந்த லிரிக்கான லேயர் சூஸ் பண்ணிட்டு லிரிக் வந்து எங்கே வந்து ப்ளேஸ் பண்ண போகிறீங்களோ ப்ளேஸ் பண்ணிங்க, ஓகேங்களா. ப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ பர்ஃபெக்டாக ப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மேலே போங்க. மேலே போய்ட்டு இங்கே கேமராக்கான ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். நான் சூஸ் பண்ணுறேன். இந்த கேமராக்கான லேயர் இருக்குல்ல, இந்த லேயரு நெக்ஸ்ட்டு கீழே லிரிக் குரூப்புக்கான எண்டு, ஓகேங்களா. இப்போ அந்த எண்டுக்கு வந்து போயிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே பார்த்தா மூவ் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு தேர் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் லைட்டாக பேக் வரும். கரெக்டாக 9:20 9:202க்கு வந்து வரும். அங்கே வந்தோடனே கரெக்டாக லிரிக் எங்கே இருக்கோ இப்போ கேமராக்கான ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணலாம். எங்கள் சைடில் ஒரு ஸ்கொயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கேமராக்கான விசிபிள் வந்து ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணால் ஃபோக்கஸ் ஓகேவா இருக்குது. அதனால் நம்ம வந்து சேஞ்ச் வந்து பண்ண தேவையில்ல. இல்லை நீங்கள் வந்து இமேஜ் வந்து இப்போ லிரிக் இந்த சைடு வேணால் இந்த சைடு மாற்றி நீங்கள் வந்து மூவ் பண்ணுறீங்களா இருங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ லிரிக் வந்து இந்த சைடு இருக்கா, நான் வந்து லிரிக் வந்து இந்த சைடு வந்து மூவ் பண்ணி ஹைட் இந்த சைடு நான் வந்து மூவ் பண்ணிட்டேன்னா நான் எனக்கு ஃபோக்கஸ் வந்து அங்கே வரணும். அதனால் நம்ம என்ன பண்ண போறோம்னா மேலே கேமரா லேயர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு மூவ் வந்து போயிட்டு இப்போ இந்த எண்டு இருக்குல்ல, நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி லிரிக் இந்த சைடு வந்து ஃபோக்கஸ் வந்து செட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு செட் பண்ண சொல்ல பிக்கு ஆல்ரெடி இந்த இடத்துல வேறு நான் வந்து டூப்ளிகேட் பண்ணி வச்சு எனக்கு 2 பிக்காக ஷோ ஆகுது. அதனால் நான் வந்து அந்த இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ணல. இந்த இடத்துல லிரிக் இங்கே நான் வந்து ப்ளேஸ் பண்ணால் கூட இந்த சைடு நான் வந்து மூவ் பண்ணி கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக நம்ம வந்து செட் பண்ணோம். இதில் என்ன இன்றைக்கி பண்ணேன்னா லிரிக்கான எண்டில் தான் நீங்கள் வந்து எந்த மூவ் பண்ணுறதா இருந்தாலுமே கரெக்டாக இந்த லிரிக்கான எண்டில் தான் நீங்கள் வந்து மேலே கேமரா ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக இங்கே போயிட்டு ஃப்ரண்ட்டில் ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு நான் 2 கீ ஃப்ரேம் வந்து கொடுத்துருப்பேன். 2 கீ ஃப்ரேமில் ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேம் தான் நீங்கள் வந்து இந்த மூணு ட்ரான்ஸ்ஃபார்மில் வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணி செட் பண்ணுறதா இருக்கும், ஓகேங்களா. இப்போ நீங்கள் சிம்பிளாக இதே மாதிரி நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா லேயருமே அதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி லிரிக் வந்து கரெக்டாக வந்து ஃபோக்கஸ் வந்து செட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. சிம்பிளாக மேலே பார்த்தா ஒரு அந்த ரெக்டாங்கிளுக்கான ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிவிட்டு இங்கே மேலே வந்து நீங்கள் ஆஃப் பண்ண பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சால் சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா பாய்.